வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஞ்சாவது ஆரி பயிற்சி புட்டாஸ் idea's தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ரெண்டு புட்டாஸ் பார்க்கலாம். நல்லா ஒரு கிராண்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ரவுண்டு பீடு ஒன்று ஸ்டிச் பண்ணிவிட்டு சுற்றி சுகர் பீடு கொடுத்துருக்கேன். அதை சுற்றி 4 mm பீடு ஒரு ஒரு பீடாக ஸ்டிச் பண்ணணும். ஃபுல்லாக ஸ்டிச் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு பீடுக்கு இடையில இடையில ஒரு சுகர் பீடு, ஒரு 4 mm பீடு அப்படியே நீங்கள் சுற்றி நீங்கள் அப்படியே ஸ்டிச் போட்டுக்கிட்டே வரலாம். 4 mm பீடு ரெண்டு ரெண்டு பீடுக்கு இடையில இடையில வந்து நீங்கள் இதை ஸ்டிச்சு கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அரும்பரும்பாக இருக்கும். வெறும் பீட்ஸ் ஒர்க்கு தான், நல்லா கிராண்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் நெக்கை சுற்றியும் கொடுக்கலாம், சுடிதார்லேயும் கொடுக்கலாம். ப்ளவுஸில் நெக்கை சுற்றி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா கிராண்ட் லுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நடுவில் ரவுண்டு பீடுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டோன் ஒட்டியும் பண்ணலாம், மாற்றியும் பண்ணலாம். அப்படியும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். லாஸ்ட்டாக முடிக்கும் போது ரெண்டு எண்ணெய் நாட் போட்டு முடிச்சிருங்க, அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் வந்து 4 mm பீடும் சுகர் பீடு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நீங்கள் அங்கங்கே புட்டாஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் அங்கங்கே கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு மெத்தட் பார்க்கலாம். அடுத்து சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ரவுண்டு பீடு கொடுத்துட்டு லாங் பீடு ஒரு சுகர் பீடு, அந்த ரவுண்டு பீடில் 4 பக்கமும் கொடுங்க. அப்போ தான் அந்த ஃபினிஷிங் கரெக்டாக வரும். ப்ளஸ் மாதிரி கொடுக்கணும். அப்படியே கண்டினியூ ஸ்டிச்சு போட்டு ஒரு sugar bead, long tube bead அதே மாதிரி கொடுத்து எண்டு not போட்டு முடிச்சிருங்க. எண்டு not போடாமல் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு இடையில இடையில அதே மாதிரி ஒரு லாங் டியூப் பீடு, அதுக்கப்புறம் ஒரு சுகர் பீடு, அந்த மாதிரி 4 பக்கமும் அதே மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக வரும். அந்த ரவுண்டு ஷேப்பு வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரியும் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு சிம்பிள் புட்டாஸ் ரெடி ஆயிரும். இதுக்கு இடையில கேப்பில் வந்து 2 கட் பீடும் ஒரு 4 mm பீடும் அந்த மாதிரி அப்படியே நம்ம ஸ்டிச் போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாக கவர் ஆயிரும். நல்ல நெருக்கமாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது ஒரு சிம்பிள் புட்டாஸ் வந்து ரெடி ஆயிரும். அப்படியே கண்டினியூ ஸ்டிச் கொடுத்துட்டு 2 கிளாஸ் பீடும் ஒரு 4 mm பீடு அப்படியே நீங்கள் இடையில இடையில கொடுத்தோம் அப்படின்னா ஒரு அழகான புட்டாஸ் வந்து ரெடி ஆயிரும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் ரவுண்டு பீடு கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டோனை ஒட்டி இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தோம் அப்படின்னா long tube bead, sugar bead, அதுக்கப்புறம் கிளாஸ் பீடு, 4 mm பீடு. இதை வச்சு ஒரு அழகான புட்டாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு நல்லா ஹேண்ட் லுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிளாஸ் பீடில் கொடுக்கும்போது நல்லா யூனிக்காகவும் சைனிங்காகவும் இருக்கும். ரெண்டு புட்டாஸ் வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆரி detailed course பற்றின டீட்டெயில் பார்க்கலாம். ஆரி ஒர்க் இன்னும் நல்லா கற்றுக்கணுமா, அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஷனலாக கற்றுக்கணுமா, எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைனை பார்த்தாலும் நீங்கள் கம்ப்ளீட்டாக முடிக்கிற அளவுக்கு நல்லா கற்றுக்கணுமா, அப்போது என்னோட ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா பேசிக்காக நம்ம கிளாத் ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து அட்வான்ஸ்டு கோர்ஸ் டோட்டலாக 200 ஸ்டிச்சஸுக்கு மேலே உங்களுக்கு கவர் ஆயிரும். இதில் பேசிக் லெவலில் நம்ம செயின் ஸ்டிச் போகிறதுலேருந்து அதுக்கப்புறம் சில்க் த்ரெட் ப்ராக்டிஸ், த்ரெட் ஒர்க்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஸ்டிச்சஸ் கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் பீட்ஸ் ஒர்க், பீட்ஸ் ஒர்க்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான பீட்ஸ் ஒர்க் ப்ராக்டிஸ், ஸ்டோனை சுற்றி எப்படி பீட்ஸ் ஒர்க் கொடுக்குறது, அதுக்கப்புறம் சீக்வன்ஸ் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபெதர் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் லீவ் ஸ்டிச்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ் வரும். அதுக்கப்புறம் loading stitch, beads loading stitch, அதுக்கப்புறம் cut work, patch work, double and triple colour loading stitch, அதுக்கப்புறம் பானி ஸ்டிச்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான மெத்தட் இருக்குது.
அதுக்கப்புறம் mirror work, Lakshmi coin work. பேசிக்லேயே பார்த்தோம் அப்படின்னா 120 ஸ்டிச்சஸ் கிட்ட உங்களுக்கு கவர் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அட்வான்ஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னாலே ஜர்தோசி லெவல். ஜர்தோசி லெவலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டிச்சஸ் பார்க்கலாம். ஜர்தோசி லெவல் பார்த்தோம் அப்படின்னாலே நல்ல யூனிக்கான ஒர்க்கு. அட்வான்ஸ் லெவல் ஜர்தோசிலே பார்த்தீங்க அப்படின்னா 100 ஸ்டிச்சஸ் கிட்ட கவர் ஆயிரும். டோட்டலாக உங்களுக்கு 200 ஸ்டிச்சஸ் மேலே கவர் ஆயிரும். லீவ் ஸ்டிச்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான நிறைய ஸ்டிச்சஸ் வரும். அதுக்கப்புறம் matte filling stitch, ring flower stitch, அதுக்கப்புறம் லோட்டஸ் டிசைன், ஜர்தோஸ்லேயே கண்டினியூ ஸ்டிச்சு, கண்டினியூ ஸ்டிச்சிலே நிறைய டிஃப்ரெண்ட்டான நிறைய ஃப்ளவர் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ரோஸ் டிசைன், ஜர்தோசி லவங்கம் ஸ்டிச்சு, அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் நாட்டு, ஜர்தோசிலே 3D work, 5D work, அப்புறம் நெட் கிளாத்தில் எப்படி அட்டாச் பண்ணுறது, நெட்டு கிளாத்தில் எப்படி 3D flower பண்ணுறது, அதுக்கப்புறம் பீட்ஸில் எப்படி 3D flower பண்ணுறது,
சீக்வன்ஸ் எம்போஸ்டு ஃப்ளவர்,
அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டான ஹேங்கிங், அதுக்கப்புறம் த்ரெட்லேயே எப்படி ஹேங்கிங் பண்ணுறது. அட்வான்ஸ் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய ஸ்டிச்சஸ் உங்களுக்கு கவர் ஆயிரும். இதில் பார்த்தோம் அப்படின்னா வீக் டேஸ் கிளாஸஸும் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸும் இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் செப்பரேட்டாக தான் கிளாஸ் எடுப்பேன். ஜூம் மீட்டிங்கில் டெய்லி 1 ஹவர் கிளாஸ் வரும். வீக்கெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டே 2 ஹவர்ஸ் கிளாஸ் வரும். இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்க கொடுக்க நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்லா ஸ்டிச்சஸ் வந்த பிறகு தான் அடுத்து நெக்ஸ்ட் லெவலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். இந்த கோர்ஸில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். 2 months course. அதே மாதிரி ஃப்ரீ மெட்டீரியல் உங்களுக்கு இன்க்ளூட் ஆயிரும். ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5500 ரூபா வரும். நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸில் நீங்கள் எப்போனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்ச் அந்த பேட்ச் எதுவுமே கிடையாது. எந்த ஒரு ஆரி ஒர்க் டிசைனை பார்த்தாலும் நீங்களே சொல்லிடுவீங்க என்னென்ன ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு நான் ஃபுல் ட்ரைனர் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகே, இன்றைக்கி கிளாஸில் 2 புட்டாஸ் பார்த்தோம். அந்த 2 புட்டாஸுமே பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான ஒர்க்கு. ஸ்டிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பீட்ஸ் ஒர்க்கில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று வந்து லாங் டியூப் பீடு கிளாஸ் பீடில் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த கிளாஸில் நிறைய ஸ்டிச்சஸ் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.